அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய ஜாதக பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஜாதக ஆய்வு, இது ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகனுடைய கேள்வி என்ன அப்படின்னா, என் கணவருடைய சொத்து எப்போது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி வந்து இந்த ஜாதகி வந்து நம்மகிட்ட கேட்டிருக்கிறாங்க. இந்த பதிவுக்கு போது முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் வழியாக வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு எளிமையாக வந்தடையும். இது ஒரு பெண் ஜாதகம். தற்போது இவருடைய வயது 52 வயதை நிறைவடைந்து 10 மாதம் 15 நாள் ஆகிறது. இந்த ஜாதகனுடைய ஜென்ம லக்னம் துலாம் லக்னம், பரணி நட்சத்திரம், மேச ராசியில இந்த ஜாதகி வந்து பிறந்திருக்கிறாங்க. மேச ராசியில் சந்திர பகவான், சனி பகவான் ரிஷபத்தில், மிதுனத்தில் சுக்கிரன், கடகத்தில் சூரியன், செவ்வாய், புதன், கேது, தனு ராசியில் குரு பகவான், மகரத்தில் ராகு பகவான். இது ஜாதகனுடைய கிரக நிலைகள். இன்றைக்கு நம்மளுடைய அட்சலக்கிரக ஜோதிட முறையில இவங்களுக்கு மீன லக்னம், ALP லக்னம் 24/1/2020 ஆரம்பமாயிருக்குது. 24/1/2030 10 வருட காலங்கள் இந்த ஜாதகனுடைய ALP லக்னமாக மீன லக்னம் அவங்களுடைய ஜென்ம லக்னத்திலிருந்து 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன லக்னத்தில் போயின்னு இருக்கு. இந்த காலகட்டத்துல கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 10 வருட காலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத ஜென்ம லக்னத்திலிருந்து ALP லக்னம் 6ஆம் இடத்தில் போகிறதுனால இந்த நிகழ்வை இந்த ஜாதகி அனுபவிப்பாங்க அப்படிங்கிறது இருக்கு. இன்னைக்கு அவங்களுக்கு இயங்கக்கூடிய நட்சத்திர புள்ளி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் இந்த ஜாதகிக்கு. டீனின்னு சொல்லக்கூடிய நவாம்சம் அப்படிங்கிறது இவங்களுக்கு 9ஆம் பாவகத்துல போயின்னு இருக்கு. அப்போ 9ஆம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு எதிர்காலத்துக்கான முயற்சிகள், நிகழ்வுகளை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் இவங்களுக்கு 5/7/2024 முதல் 15/8/2025, அதாவது வருகிற ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வரையுமே இந்த ஜாதகிக்கு வந்து உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் இயங்கிக்கிட்டு இருக்கு. சரி, உத்திராட 4ஆம் பாதம் இயங்கும் போது லக்னாதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் இங்க எங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு? 10ஆம் இடத்துல. அப்போ 1 10க்குரிய குரு 10ல உட்காரும் போது இந்த ஜாதகி ஒரு விதமான அழுத்தத்துல இருக்கிறாங்க. எது சார்ந்த அழுத்தங்கள் அப்படின்னா, இவருடைய கேள்வி என்ன? கணவரின் சொத்து கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி. அப்போ ஒரு ஜாதகத்துல சொத்து அப்படிங்கிறது, இடம் அப்படிங்கிறது, மனை அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய பாவகம் 4ஆம் பாவகம். அப்ப இந்த ஜாதகனுடைய சொத்துங்கிறது 4ஆம் பாவகம் மிதுன ராசியாக வரும். இது கணவருடைய சொத்து வீடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 7க்கு 4ஆம் பாவகம் சொல்லக்கூடிய 10ஆம் பாவகம். அப்போ இந்த ஜாதகனுடைய எண்ணங்கள்லாம் எங்க உட்கார்ந்துட்டு இருக்கு? 7க்கு 4ஆம் பாவகம் சொல்லக்கூடிய ALP 10ஆம் பாவகம் அப்படிங்கிற இந்த கணவருடைய சொத்து சார்ந்த விஷயங்கள்ல இந்த அம்மா ஒரு அழுத்தத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக காமிக்குதுங்க. சரி, இன்னைக்கு இயங்கக்கூடிய நட்சத்திராதிபதி யாரு? சனி பகவான். அவர் என்ன பண்றாரு? 11 12க்குரிய சனி பகவான் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்துல இந்த ஜாதகி வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய சந்தோஷ லாபத்திற்காக என்ன பண்றாங்க, ஒரு முயற்சியை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத காமிக்குது. அது 3ஆம் இடத்தில் இந்த சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை காமிக்குது. சரிங்க, இவங்களுக்கு இன்னைக்கு சொத்து வந்து கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் போயிட்டு இருக்கு. டீனின் 9ஆம் இடத்துல.
அப்போ இந்த சனி பகவான் வந்து இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மாவுடைய கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களாலேயே இந்த கணவருடைய சொத்து சார்ந்த விஷயங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறது. அதாவது இந்த அம்மாவுடைய அதீதமான எதிர்பார்ப்பு, அது சார்ந்த விரயங்கள், அது சம்பந்தமான முயற்சிகள், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த கணவருடைய ஸ்தானத்துக்கு 4ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்தில் இருப்பதால் இந்த சொத்துக்கு யாரு பிரச்சனையா போயிடுறாங்கன்னா இந்த ஜாதகியே கடந்த 4.5 ஆண்டுகளாக போயிடுறாங்க அப்படிங்கிறத இந்த சனி பகவான் 3ஆம் இடத்துல இருந்து என்ன பண்றாரு, கம்யூனிகேஷன் ரீதியாக இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு வழக்குகளையோ பிரச்சனைகளையோ சந்திச்சுக்கிறாங்க அப்படிங்கிற அமைப்பை இங்க காமிக்குது. இந்த 4ஆம் இடத்திற்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய இந்த வீட்டிற்கு சொத்துக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா எங்க போய் உட்கார்ந்துருக்கு, 8ஆம் அதிபதி சொல்லக்கூடிய 4க்கு 8ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சந்திரன் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப இந்த அம்மாவுடைய பேச்சு கணவருடைய இடம் சார்ந்த சொத்து சார்ந்த விஷயங்களுக்கு தீராத பிரச்சனை இந்த அம்மாவுடைய பேச்சுல உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த சந்திர பகவான் எளிமையாக சுட்டி காமிக்கிறார். ஜாதகனுடைய கணவருடைய சொத்தை வச்சு நம்ம ஏதாவது ஒரு வருமானத்தை எடுத்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு மறைமுகமான வருமானம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வீட்டினுடைய தீராத பிரச்சனை, வீட்டுக்கு மறைமுகமான விஷயம், லிட்டிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது சார்ந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல இங்க என்ன பண்ணுது, ஜாதகனுடைய பேச்சால ஏற்படுகிறது அப்படிங்கிறத காமிக்குது. அப்ப என்ன பண்றாங்க, அவங்க மனசுல போய் எங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க, 2ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஜாதகத்தை பொறுத்தவரை 6ஆம் அதிபதி எங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க, இவங்களுக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ இவங்களுடைய மனமே என்ன பண்ணும், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயங்கள், ஒரு நோய்வாய்ப்படக்கூடிய மனோ பிரச்சனைகளை, மன போராட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை இந்த சூரிய பகவான் 5ஆம் இடத்திலிருந்து சுட்டி காமிக்கிறார். இந்த ஜாதகத்துல கணவருடைய சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் பாவகத்திற்கு 6ஆம் பாவகம் மற்றும் 11ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் எங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு, 4க்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய ஏஎல்பிக்கு 4ஆம் பாவகத்துல அமர்ந்திருக்கிறார். இந்த ஜாதகத்துல சொத்து சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தி அது சார்ந்த தீர்வின் மூலமாக இந்த ஜாதகருக்கு என்ன பண்ணும், ஏஎல்பிக்கு 4ஆம் பாவகம் இந்த கணவருடைய சொத்து அப்படிங்கிற நிகழ்வு வந்து இந்த ஜாதகிக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஜாதகி வந்து 3ஆம் அதிபதி சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி எங்க உட்கார்ந்துருக்காங்க, 4ஆம் இடத்துல. அப்ப சொத்து சம்பந்தமான விஷயத்துக்கு முயற்சி எடுக்கிறாங்க. ஏன்னா சுக்கிரன் என்ன பண்றாரு, 7ஆம் பார்வையாக கணவருடைய 4ஆம் ஸ்தானம் சொல்லக்கூடிய வீடு சம்பந்தமான சொத்து சார்ந்த விஷயங்களை பார்வை செய்கிறார். அப்ப இந்த குரு சுக்கிரன் பார்வை அப்படிங்கிறது இந்த ஜாதகனுடைய கேள்வி அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிறது. இந்த ஜாதகனுடைய 8ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் என்ன பண்றாரு, அவரும் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த அம்மாவுக்கு தீராத பிரச்சனை, கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையினாலேயே இந்த சொத்து சார்ந்த விஷயங்கள்ல ஒரு கருத்து வேறுபாடு பிரச்சனைகளை காமிக்குது அப்படிங்கிறத எளிமையாகவே இங்க தெரிகிறது. சரி, இந்த ஜாதகிக்கு எப்போது வந்து கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உத்திராட 4ஆம் பாதம் நிறைவடைந்து ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் இவங்களுக்கு வரும்போது D9 எங்க வருது, 10ஆம் இடத்தில் வரும்போது இவங்களுக்கு நிகழ்காலத்துல ஆகஸ்ட் 2025 15ஆம் தேதிக்கு பிறகு அதாவது சுதந்திரம் சொல்லுவாங்க. அந்த சுதந்திரம் வந்து எப்ப கிடைக்கும் அவங்களுக்கு கேட்டீங்கன்னா, இந்த 10ஆம் பாவகத்தில் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் செல்லும் போது 4 7க்குரிய ஆதிபத்தியம் வாங்கக்கூடிய புதனுடைய நிலைகள்ல கண்டிப்பாக இந்த ஜாதகி கிடைக்கும். ஆக்சுவலி இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை சின்ன டைம் கரெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா ரேவதி நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஜாதகருக்கு வீடு வண்டி வாகன சொத்து சம்பந்தமான கேள்விகள், அது சார்ந்த விஷயங்கள் நடக்கணுங்கிற அமைப்பு இருக்கு. ஸோ அதனால அந்த D9 அவங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு செல்லும் போது இந்த ஜாதகிக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்கள் கிடைக்கும். அப்போ நீங்க பேசாம இருக்கணும். உங்களுடைய கம்யூனிகேஷனால, உங்களுடைய முயற்சிகளால இந்த ஜாதகத்துல வந்து கணவருடைய வீடு சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் அப்படிங்கிறத இங்க காமிக்குது. நீங்க சும்மா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா வரி ஆகஸ்ட் மாசத்துக்கு பிறகு உங்களுக்கு சொத்து சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஜாதகத்துல தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து ராகு தசை அவருக்கு மிதுன ராசியிலிருந்து ராகு தசை சுக்கிர புத்தி இயங்கிக்கிட்டு இருக்கு. ராகு அந்தரம் நடந்துட்டு இருக்கு. இந்த கேள்வியை பாருங்க. திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து அவருக்கு தசாபுத்தி நடக்குது. இந்த ராகு எங்க இருக்கிறாரு பார்த்தீங்கன்னா இந்த 4க்கு 8ஆம் இடத்துல உட்கார்ந்து வீடு சார்ந்த பிரச்சனைகளை அவங்களுக்கு வந்து சொத்து சார்ந்த விஷயங்கள்ல கேள்வியாக இருக்கிறது. இந்த ராகு பகவான் என்ன பண்றாருன்னா 7ஆம் வீட்டுக்கு 5ஆம் இடத்தில் ஜாதகினுடைய கணவருடைய பூர்வீக சம்பந்தப்பட்ட கேள்வியாகவும் 4க்கு அது 8ஆம் இடத்துல ALPக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ஜாதிக்கு சொத்து சார்ந்த விஷயங்கள்ல அது சம்பந்தமான பிரச்சனை, அது சார்ந்த கேள்வி அப்படிங்கிறது வருகிறது. சுக்கிர பகவான் எங்க இருக்கார் பாருங்க. இந்த 7ஆம் இடத்திற்கு 10ஆம் இடத்துலையும் ALPக்கு 4ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்வை செய்வதனால இந்த ஜாதகத்துக்கு ஒன்று சொத்து சம்பந்தமான விஷயங்கள், சுகம் சார்ந்த விஷயங்கள், தொழில் வேலை சார்ந்த கேள்விகள் வரும் அப்படிங்கிறத எளிமையாகவே இந்த சுக்கிர புத்தி அப்படிங்கிறத காமிக்குது. ராகு அந்தரம் அப்படிங்கிறது 4க்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய 16ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருந்து ராகு அந்தரத்தில் இந்த கேள்விகளை தூண்டுகிறது. இன்னைக்கு அந்த ஜாதகனுடைய ALP தசாபுத்தி எடுத்துட்டீங்கன்னா சனி தசை ராகு புத்தி சூரிய அந்தரம் போயின்னு இருக்கு. இந்த சனி பகவான் இந்த 7ஆம் இடத்திற்கு சொத்துன்னு சொல்லக்கூடிய ALP 10ஆம் பாவகத்திற்கு அது 6ஆம் இடத்தில் அமர்ந்திருந்து ஜாதகி முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற நிகழ்வையும், ராகு என்ன பண்றாருன்னா புத்தியாக செயல்பட்டு 4க்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிற நிகழ்வையும், சூரிய பகவான் 5ஆம் இடத்திலிருந்து அவங்க மனதில் இந்த கேள்வியை எழுப்புகிறது அப்படிங்கிறத எளிமையாகவே இந்த ALP அட்சரகதி ஜோதிட முறையில மிக துல்லியமாக எளிமையாகவே பலனெடுக்க முடியுங்க. ஸோ அனைவரும் இந்த ஜோதிட முறையை படிங்க. ஜூலை மாதம் நம்முடைய அட்சரகதி ஜோதிட அடிப்படை வகுப்பு ஆரம்பமாகுது. அதில் அனைவரும் கலந்து கொண்டு பலனடையுங்கள். மீண்டும் இனியதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.